அருவுருவ வழிபாடாக லிங்கம் பிரம்மபுரீஸ்வரர், அருவ வழிபாடாக சுவாமி ஆளுநர். சுவாமி ஃபோட்டோ எடுக்காதீங்க, சுவாமி ஃபோட்டோ எடுக்காதீங்க.
இல்லை இல்லை இல்லை, உங்களை மட்டும்.
ஈஸ்வரருக்கு 3 தத்துவம். ஈஸ்வரனை குருலிங்க சங்கம். ஸ்தலத்துக்கு 12 பேர். பிரம்மபுரம், வேணுபுரம், புகழி, காளி, வெண்குரு, தோணிபுரம், கல்மலம், செண்பகை, பூந்தராய், சிதம்பரம் 12 பேர். திருஞான சம்பந்தர் காலத்தில் அவரால் வைக்கப்பட்ட பேர்கள். திருஞான சம்பந்தர் காலத்துக்கு முன்பாகவே இந்த ஸ்தலம் உண்டு. சங்கமநிதிபுரம், பதுமநிதிபுரம், பராசர கஷேத்திரம், மூலாதார கஷேத்திரம், வடுக கஷேத்திரம் பல பேர். ஞானசம்பந்தர் 12 பேர் வச்சார். நம்ம உடம்புல பஞ்சபூதம், உடம்புல சப்தநாடி, உலகத்தில் பஞ்சபூதம், உலகத்தில் சப்தநாடி 5 7 12, இவற்றின் ஒடுக்கம் சீர்காழி தான். இந்த ஸ்தலத்தில் பிருகு மகரிஷி, பிருகுண்டு மகரிஷி, பிரம்மன், இந்திரன், நவகிரக நாள் பல மகரிஷிகள் பூஜை பண்ணப்பட்ட ஸ்தலம். உலகத்திலேயே சோமாஸ் கந்தர் ஸ்தலம் என்று அழைக்கும் ஒரே சிவாலயம் சீர்காழியே சுவாமி பிரம்மபுரீஸ்வரர், அம்பாள் ஸ்திரசுந்தரி ஆகிய திரிபுர சுந்தரி. நடுவில் சம்பந்த பெருமானுக்கு தனி கோவில் சோமாஸ் கந்தர் ஆலயம். மாயாணங்களில் மிகப்பெரிய மாயாணம் காளி மாயாணம். காளியில் வீசமே காசி. இதுக்கு பின்னாடி தான் காசி கஷேத்திரம். கீழே உள்ள மூர்த்தி பிரம்மனால் ஸ்தாபித்து பிரம்மனால் பூஜை செய்து பிரம்மாவுக்காக ஈஸ்வரன் படைக்கும் தொழில் தருகிறார். தொடர்ந்து அவருக்கு படைக்கும் தொழில் தருகிறார், தந்து கொண்டே இருக்கிறார். அதனால் அவருக்கு பெயர் பிரம்மபுரீஸ்வரர். நமக்கும் நம்ம தொழிலில் எந்த விதமான ஒரு இடையூறு இல்லாமல் நமக்கு தொடர்ந்து நம்ம தொழில்களை தந்து கொண்டிருக்கிறார். அந்த சுவாமிக்கு தினமும் 6 காலம் பூஜை, ஹோம, அபிஷேகம், மூலஸ்தானம். பிரளயகால இரண்டாவது விதத்தில் உலகமே அழிஞ்ச போது ஈஸ்வரனை சிவன் பார்வதியாக ஓம்கிற பிரணவத்தை தோணியாக படகா அமைச்சு நிம்மதிக்கு தங்கி அம்பிகைக்கு முதமுதல ஈஸ்வரன் ஞான உபதேசங்கள் சொல்லிக்கொண்டு பிரம்மன், விஷ்ணு, சரஸ்வதி, மகாலட்சுமி தேவர்கள் மகரிஷிகளால் வெண்சா மரங்கள் வீசப்பட்டு திருஞான சம்பந்தருக்கும் சிவபாதருக்கும் நமக்கும் காட்சிகள் கொடுத்து கையில் மான்மொழி ஏதுமில்லாமல் ஆதிசுரூபமா சுவாமி பிரம்மாண்டமாக கைலாச காட்சி. கையில் மான்மொழி இல்லைன்னா சுவாமி இது ஆதி க்ஷேத்திரம், துவாபரயுகத்துக்கு முன்னாடி உள்ள க்ஷேத்திரம்னு ஒரு அமைப்புகள். அதனால அந்த தலத்துக்கு பேர் மூலாதார, மூலத்துக்கே ஆதாரம் மூலாதார க்ஷேத்திரம். ஒரே முகம் வேதகரங்கள், ஏகமுக வேதகர வித்துமணி பாங்கம். இந்த முத்திரைகள் மேலே உள்ள முத்திரைகள் கத்ரி முத்திரை, அம்பாள் முத்திரை கடமுத்திரை, சுவாமி லெஃப்ட் ஹேண்ட் வந்து முனிர்தண்டி முத்திரை, சுவாமி ரைட் ஹேண்ட் வந்து அபயஹஸ்தம், அம்பாள் லெஃப்ட் ஹேண்ட் வந்து வரதஹஸ்தம். அம்பாளுக்கு சுவாமி உபதேசம் பண்ணுறார், அம்பாள் நமக்கெல்லாம் உபதேசம் பண்ணுறாளாம். ஏகமுக வேதகர வித்துமணி பாங்கம் கத்ரி முனி தனிகட அபயசபிக்கும் லம்பத வாமகுனி பாதயுகமிகம். சுவாமியோட ரைட்டில் பூமியில் வர்றான் சூரியன் விதி, அம்பாளுடைய லெஃப்டில் பூமியில் வர்றான் சந்திரன் மதி. இவாளுடைய பாதங்கள் பூமியில் பட்ட மாத்திரத்தில் நாசியிலிருந்து வெப்பக்காற்றுகள் வீச பீஜங்கள் விட்டு புல்லாகி பூடாய் புழுவாய் மரபாய் அந்த தத்துவம்.
சுவாமிக்கு வருஷத்தில் 8 தடவை தைலாபிஷேகம், சாம்பிராணி தைலம் தான். 8 தடவை என்ன கணக்கு? 2 அயனங்கள், உத்தராயணம் தட்சிணாயனம், 6 ஒதுக்கள், ஒவ்வொரு ஒதுக்கள் 1 6 2 8. இதுக்கு மேலே ஒரு 12 படி சிவனே சங்கமசுரமாக சட்டநாதன். மூணாவது யுகம் துவாபரயுகம். துவாபரயுகத்தில் ஈஸ்வரனுக்கும் மகாவிஷ்ணுக்கும் தர்க்கங்கள் ஏற்பட்டு மகாலட்சுமிக்கு துவாபரயுகத்தில் மாங்கல்ய தோஷம். தேவர்கள் மகிழ்ச்சிக்கெல்லாம் கணக்கு போட்டு சிவபெருமான்கிட்ட வேண்டிக்கிறாங்க. முக்தி கடவுள் இல்லையா சிவன், சுவாமியே சாட்சாத் பைரவ சுரூபம் பண்ணுறார். மகாலட்சுமி மாங்கல்ய பிச்சை கேட்டு ஓடி வர்றார். ஈஸ்வரன் மகாலட்சுமிக்கு மாங்கல்ய பிச்சை தரார். பக்தர்களுக்கு பித்தன் சிவன் மகாலட்சுமிக்கு மாங்கல்ய பிச்சை தரார். அதே சமயத்தில் மகாவிஷ்ணுக்கு அசிரீரி ஏற்பட்டு எல்லாமே சிவார்ப்பண தத்துவத்துக்காக தன்னுடைய தோலை கிழிச்சு ஈஸ்வரனுக்கு சட்டையாக, எலும்புகளை மணிமாலையாக, மற்ற எலும்புகளை தண்டாயுதமாக, நரம்புகளை யஜ்ஞோபவீதம் என்று சொல்லக்கூடிய பூணலாக, சதைகளை வடுவாக பெருமாள் ஈஸ்வரனுக்கு அர்ப்பணம் செய்கிறாராம். விபுஞ்ச விபிநேத்திரஞ்ச வித்தபிங்க ஜடாதரம் ஸ்வேதவர்ண கிருபாமூர்த்தி குண்டலம் கர்ணபூஷணம் மணிமாலா விபூஷஞ்ச கடிசூர்தஞ்சதாரிணம் பூஷணஞ்ச மிருகமதம் தேவம் விஷ்ணு கஞ்சுகதாரிணம். சுவாமி தெற்கு பக்கத்தில் பார்த்துட்டு தட்சிணாய் முகம் தேவம் ஆபதோத்தாரம். சுவாமி ஆபதோத்தாரராக, வடுகநாதராக, பால தண்டாயுதபாணியாக, ஆகாச பைரவராக, காக்கும் கடவுளாக சுவாமி தெற்கு பக்கத்தில் பார்த்துட்டு இருக்காரு. தெற்கு பக்கத்துக்கு அதிபதி யம தர்மராஜா. யம தர்மராஜாவுக்கு குரு. அந்த சுவாமிக்கு ஒவ்வொரு வெள்ளிக்கிழமை ராத்திரியில் புனுகு சட்டம் சாத்தி வடமாலை சாத்தி தீபாராதனை. ஸ்பெஷலாக வெள்ளிக்கிழமை மட்டும் ஏன்னா சுக்கிர பகவான் இங்கே பூஜைக்கு வருகிறார். எல்லா சிவாலயங்களையும் போயிட்டு இங்கே வர்றதுக்கு நாளை ஆகிடுது. சுக்கிர பகவான் இங்கே தபஸ் இருப்பார். சுக்கிர பகவான் சுவாமிகிட்ட வேண்டிப்பார். எல்லா க்ஷேத்திரமும் பூட்டிருக்கப்பா, நான் சுவாமிகிட்ட பார்க்க வந்தேன், எனக்கு வந்து அனுகிரகம் கிடைக்கல. பக்தர்கள்லாம் வந்துட்டு போயிடுறாங்க, நீ கடைசியில் வர்றியப்பா. அப்போ சுவாமிகிட்ட வேண்டிப்பார். எல்லா சிவாலயத்துக்கும் போயிட்டு இங்கே வர்றதுக்கு நாளைக்கு நீ பைரவ க்ஷேத்திரம், பைரவ க்ஷேத்திரங்கிறது கடைசியில் தானே பூஜை, நான் கொஞ்சம் பிரார்த்தனை பண்ணிக்கிறேன். இப்போ சுக்கிர பகவானுக்கு இங்கே சுவாமி வந்து அனுகிரகம் பண்ணுறார். அதனால் இங்கே ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையும் ராத்திரியில் சுக்கிர பகவானே வந்து அவருக்கு புனுகு சட்டம் சாத்தி வடமாலைகள் சாத்தி தீபாராதனைகள் ஐதீகம். அந்த சுவாமிக்கு ஒவ்வொரு வெள்ளிக்கிழமை குலதெய்வத்துக்காரவங்க நிறைய பேர் வருவாங்க. அது தவிர சுவாமிகிட்ட வேண்டிட்டு வரவங்க நிறைய பேர் இருக்காங்க. இந்த க்ஷேத்திரத்தில் மட்டும்தான் தேங்காயை உடைக்காமல் அப்படியே கொடுக்குறது, முழுசாக கொடுக்குறது. இந்தியாவிலேயே 2 இடங்கள் மட்டும்தான் தேங்காயை உடைக்காமல் முழுசாக அப்படி கொடுக்குறது. ஒன்று திருவரங்கம் ஒன்று, இன்னொன்று நம்ம சீர்காழி.
இப்போ திருவரங்கத்தில் நம்ம எதுவுமே ஒரு புஷ்பம் கூட வாங்க மாட்டாங்க, கொண்டு போக முடியாது. அங்கேயே நம்ம எதுவும் வாங்கிட்டு போக முடியாது. அந்த சுவாமிக்கு தேங்காய் பூவில் சொட்டூண்டு தேன் விட்டு சுவாமிக்கு நேவேத்தியம், அதையும் யாருக்கும் கொடுக்க மாட்டாங்க. நம்ம க்ஷேத்திரத்தில் மட்டும்தான், இந்த க்ஷேத்திரத்தில் மட்டும்தான் சுவாமிக்கு அப்படியே தேங்காயை சுவாமிகிட்ட வச்சு அது மேலே புணுகு சத்தம் விபூதியை தடவி அந்த பக்தர்களுக்கு கொடுப்பாங்க. குலதெய்வத்துக்காரங்க கொடுப்பாங்க. இந்த குலதெய்வத்துக்காரங்க அதை வாங்கிட்டு கொண்டு போய் வீட்டில் கொண்டு போய் சுவாமிகிட்ட வச்சு ஒரு பால் கல்கண்டு புஷ்பங்கள் வச்சு நேவேத்தியங்கள் பண்ணி அந்த தேங்காயை உடச்சி தேங்காய் தண்ணியை எல்லோரும் சாப்பிட்டு தேங்காயை பச்சையாக திருவி அவல் பொறி கடலை சேர்த்து பச்சையாக சாப்பிடணும். முழுசாக தேங்காய் கொடுக்கக்கூடிய தாத்பரியங்கள் அந்த சுவாமிக்கு சூஷ்மமான பெயர் பரிபூர்ண கடாட்சகர். நம்ம என்ன வேண்டிக்கிறோமோ நமக்கு அதை பரிபூர்ணமாக கொடுக்குறாராம். பரிபூர்ண கடாட்சகர். அந்த சுவாமிக்கு ஒவ்வொரு.